Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட் கோழா உருண்டை குழம்பு தாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான எம்மியான ஒரு குழம்புங்க. நல்ல கறி குழம்பு மாதிரி டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் கறி கோழா உருண்டை எப்படி குழம்பு வச்சு சாப்பிடுவீங்களோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. பீட்ரூட் வந்து ரொம்ப நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்லா ஒரு நூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து ஒரே ஒரு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் சேர்க்காம இதை வந்து நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பொடிச்சிக்கலாம், தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். இது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் இஞ்சி வந்து ஒரு துண்டு எடுத்து நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். பூண்டு ஒரு ரெண்டு பல் பூண்டு எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம், அதையும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து சும்மா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கருவேப்பிலை கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு, தேங்காய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு பெரிய ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஆனியன் வந்து ஒரு பெரிய ஆனியன் வந்து ஒன்று நல்லா சின்ன சின்ன பீசஸாக இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. உப்பு நம்ம உருண்டைக்கு தேவையான அளவுக்கு இப்போ வந்து உப்பு வந்து உருண்டை உருண்டை பிடிக்கிறதுக்கு தேவையான ப்ராசஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பீட்ரூட் வந்து நல்லா இது மாதிரி ஒரு பெரிய பீட்ரூட் எடுத்து இது மாதிரி துருவி அதையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பொட்டுக்கடலை நுணுக்கி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம், ஏன்னா அந்த நம்ம பீட்ரூட்லேயே வந்து நல்லா தண்ணி இருக்கும் பார்த்திங்களா, அதனால் ஸோ அதையே வச்சு நல்லா எல்லாத்தையும் நல்லா பெசரி விட்டுருங்க. காரம்லாம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா அதிகமாக சேர்த்துக்கலாம், மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். கம்மியாக வேணும்னா பச்சை மிளகா அவாய்ட் பண்ணிட்டு வெறும் மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இது மாதிரி நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா தண்ணி இல்லாமல் நமக்கு எப்படி ஒரு மாவு வந்து நீங்கள் நல்லா கூட உருண்டை உருட்டுற அளவுக்கு நமக்கு அந்த பதம் வர அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை அரைச்சி நூறு கிராம் அளவு வந்து கரெக்டாகவே இருக்குங்க. இப்போ ஒரு பீட்ரூட்டுக்கு அது வந்து கரெக்டாகவே இருக்கும். ஸோ அந்த அளவுலேயே நீங்கள் வந்து சேர்த்து நல்லா எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டோம்னா நம்ம தேவை தண்ணி அளவு பார்த்துக்கிட்டு பொட்டுக்கடலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. மாவு நல்லா பிசைய வர அளவுக்கு நம்ம வந்து பொட்டுக்கடலை சேர்த்துட்டேன். நான் ஃபுல்லாகவே சேர்த்துட்டேன். அந்த நூறு கிராம் அளவு பொட்டுக்கடலையும் நம்ம வந்து நல்லா சேர்த்து பிசைஞ்சாச்சு. நல்லா பாருங்கள், நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நமக்கு வந்து மாவு வந்து தயாராகிடுச்சு. அவ்வளோதான். இதை வந்து உங்களுக்கு எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் உருண்டையாக உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு சில பேர் ஆயிலில் ஃப்ரை பண்ணி போடுறதுனாலும் நீங்கள் போடலாம். நான் வந்து இட்லி குக்கரில் தான் வச்சு வேக வச்சு தான் எடுத்திருக்கேன், இட்லி பாத்திரத்தில். ஸோ அது மாதிரி பண்ணும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது, வேக வச்சு நம்ம சாப்பிட்றதுங்கிறது. ஸோ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா பசஞ்சாச்சு. இப்போ எந்த ஷேப்புக்கு சின்னதாக வேணும்னா சின்னதாக உருண்டையாக உருட்டிக்கோங்க, இல்லை பெருசாக வேணும்னா பெருசாக வேணும்னா உருட்டிக்கலாம், உங்களுக்கு உங்களோட விருப்பத்துக்கு தான்.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு வந்து நல்ல கறி குழம்பு மாதிரி இருக்கும். கறி குழம்பு கோலா உருண்டை நம்ம சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட் இருக்கும், ஏன்னா நம்ம பீட்ரூட் சேர்த்துருக்கனால. இந்த குழம்புல பார்த்திங்கன்னா அந்த பீட்ரூட்டோட அந்த கலர்லாம் இறங்கி நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். குழம்பு நீங்கள் எதில் பார்த்துருப்பீங்க இல்லையா, தம்ப்நெயிலே பார்த்தீங்கன்னா நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் இடியாப்பத்தட்டில் வந்து நான் வச்சுருக்கேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் இது மாதிரி ஏதாவது நம்ம எதில் வேக வைப்பீங்களோ அது மாதிரி நீங்கள் வேக வச்சு ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க வேணாங்க. ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் அது வெந்துகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் இஞ்சி ஒரு ஒரு துண்டு, பூண்டு வந்து ஒரு நாலு பற்கள், தக்காளி நாலு, அதை தனியாக அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து நல்லா ஒரு தேங்காய், சின்ன தேங்காய் வந்து ஒரு தேங்காய் முழுசாகவே திருவி எடுத்துக்கோங்க. பெரிய தேங்காய் வந்தால் ஒரு அரை முடி தேங்காய், அதையும் திருவி நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ கடாயில் நம்ம வந்து குழம்பு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கடாயில் ஆயில் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, நட்சத்திர சோம்பு, ஒரே ஒரு ஆனியன், பிரியாணி இலை ஒன்று. ஸோ அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு. ஸோ எல்லாம் நல்லா வதங்கட்டும். நமக்கு வந்து சைடில் பார்த்திங்கன்னா பீட்ரூட்டை வந்து நம்ம அந்த உருண்டையெல்லாம் வேக வச்சு வச்சு வச்சுருக்கோம். ரெடி ஆகிட்ருக்கட்டும் அது. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அந்த பேஸ்ட்டையும் வந்து இதோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நல்லா கலர்ஃபுல்லான குழம்பாக இருக்கும். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, குழம்பு மிளகாத்தூளே வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு, அல்லது நீங்கள் உங்கள் காரம் பார்த்துக்கோங்க. காரம் ஏன்னா இனிப்பு இதில் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் காரம் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம், ஒன்றுமே தப்பு இல்லை. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கூட நம்ம வந்து மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க, மசாலா ஸ்மெல் போகிறதுக்காக. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். காயெல்லாம் இதில் எதுவும் சேர்க்கலை நான். இந்த பீட்ரூட் உருண்டைகளே போதும். கொஞ்சமாக கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் வந்து அதில் சேர்த்துருக்கேங்க. உப்பு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. நல்லா ஒரு மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் இருக்குது பார்த்திங்களா, நல்லா ஒரு தேங்காய் அளவுக்கு, நான் சின்ன தேங்காயில் ஒரு முழு தேங்காவுமே திருவிட்டேன். ஸோ திருவிட்டு அதை நல்லா அரைச்சாச்சு. அரைச்சிட்டு ரொம்ப தண்ணி இல்லாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் பே பேஸ்ட்டாகவே அரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டுங்க. நல்லா எல்லா மசாலாவோட வாசம்லாம் நல்லா போட்டும். போனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற பீட்ரூட் பால்ஸ்லாம் அதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக கொதிச்சிருச்சு. வாசம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் எப்படி ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சிங்கன்னா போதும், ரொம்ப நேரம்லாம் வேக வைக்கணும்னு அவசியமே கிடையாது. நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம எல்லாத்தையும் குழம்புல வந்து சேர்த்துக்கலாங்க. இது கரைஞ்சி போகிறதோ உடஞ்சி போகிறதோ அந்த மாதிரி வேலையெல்லாம் இல்லவே இல்லை, ஏன்னா வேக வச்சிட்டோம். ஸோ அதனால் சூப்பராக வந்து அது பாட்டுக்கு உள்ளே இருக்கும். நேரம் ஆக ஆக நல்லா குழம்புலேயே நம்ம இருக்கும்போது நல்லா பாலே பார்த்திங்கன்னா நல்லா பீட்ரூட் பால் வந்து நல்லா பெருசாக வந்துடும். நல்லா ஊறி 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 நல்லா பெருசாகவே வந்துடும். நான் சின்னதாக தான் போட்டிருக்கேன், ஆனால் அதுவே பார்த்திங்கன்னா நல்லா ஊறி அந்த மசாலாலாம் பிடிச்சி சூப்பராக இருக்கும். நல்லா நைட்டு நீங்கள் இட்லி தோசை சப்பாத்தியோடலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்குங்க.
கறி குழம்பே விட மிஞ்சுற அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பீட்ரூட் பால்ஸ்லாம் அதெல்லாம் போட்டோம். போட்டு சும்மா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரதுக்காக அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. நல்லா அது பாட்டுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். நேரம் ஆக ஆக உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த பீட்ரூட்டில் இருக்கிற அந்த எசன்ஸ்லாம் இறங்கி அப்படியே குழம்பே தக தகன்னு ஆகிடும். ஸோ கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகள் போட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், குழம்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது அப்படின்ட்டு. சூப்பராக இருக்கும். நல்லா இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நம்ம எப்படி கறி குழம்பு சாப்பிட்ற மாதிரியே இருக்குது டேஸ்ட்டு. அந்த உருண்டையும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வீட்டில் குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்ல பீட்ரூட் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். பசங்களுக்கு மட்டும் இல்லை, லேடிஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால் அது கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா குழம்போட கலரே வந்து நேரம் ஆக ஆக பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ஆகிடும். அந்த பீட்ரூட்டோட பால்ஸோட கலர் வேறையாகிடும், குழம்போட கலர் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற எசன்ஸ்லாம் இறங்கி அது ஒரு செம கலர் ஆகிடும். ஸோ கலர்ஃபுல்லான குழம்பு பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு இது மாதிரி செஞ்சு விட்டு இந்த நாலு உருண்டை வச்சு கொடுத்துட்டிங்கன்னா போதும், பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ மறக்காமல் ப்ளீஸ் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel.